VIT Engineering Entrance Examination 2026. Applications live now. Visit vit.vit.ac.in.
ஆரோக்கியமும் அறுசுவையும் சங்கமிக்கும் மாபெரும் FMCG Expo and Food Bazaar 2025. நாள் டிசம்பர் 26, 27 மற்றும் 28 தேதிகளில். இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
கேரளாவில் சமீபத்தில் நடந்த உள்ளாட்சித் தேர்தலில் ஆளும் கம்யூனிஸ்ட் கூட்டணிக்கு பலத்த அடி கிடைத்துள்ளது. பெரும்பாலான இடங்களில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்றது. 40 ஆண்டுகளுக்கு மேலாக மார்க்சிஸ்ட் கோட்டையாக விளங்கிய திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜ கைப்பற்றி அசத்தியது. முதல் முறையாக பாஜகவை சேர்ந்த ராஜேஷ் திருவனந்தபுரம் மேயராக பொறுப்பேற்றார். திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாஜ வசப்படுத்தியது கேரள அரசியலில் மிகப்பெரிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. மொத்தம் உள்ள 6 மாநகராட்சிகளில் காங்கிரஸ் 4, பாஜ, மார்க்சிஸ்ட் தலா ஒன்றை கைப்பற்றின. கோட்டயம் மாவட்டத்தில் உள்ள பாலா நகராட்சியில் காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி கூட்டணிகளுக்கு சவால் விடுத்த நகராட்சி தலைவர் பொறுப்பை தட்டி தூக்கியிருக்கிறார் ஒரு இளம்பெண். அவரே இந்தியாவின் இளவயது நகராட்சி தலைவராகவும் உருவெடுத்து சாதனை படைத்தார். அவர் DiyaBinu Pullikkakandam, வயது 21. DiyaBinu நகராட்சி தலைவரானதன் பின்னணியில் பெரிய சுவாரஸ்யமே அடங்கியிருக்கிறது. பாலா நகராட்சியில் மொத்தம் 26 வார்டுகள். கம்யூனிஸ்ட் தலைமையிலான இடதுசாரிகள் கூட்டணி 12 இடங்களை கைப்பற்றியது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய ஜனநாயக முன்னணி 10 இடங்களில் வெற்றி பெற்றது. 15வது வார்டில் சுயேட்சையாக களமிறங்கிய DiyaBinu அமோக வெற்றி பெற்றார். அவரது தந்தை பினு, சித்தப்பா பிஜு ஆகியோரும் சுயேட்சையாக போட்டியிட்டு கவுன்சிலர் ஆனார்கள். ஒரு வார்டில் காங்கிரஸ் போட்டி வேட்பாளர் MayaRahul சுயேட்சையாக வெற்றி பெற்றார். பாலா நகராட்சியை பிடிக்க 14 கவுன்சிலர்களின் ஆதரவு வேண்டும். இடதுசாரிகள் கூட்டணி அல்லது காங்கிரஸ் கூட்டணி யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பினு குடும்பத்தைச் சேர்ந்த 3 கவுன்சிலர்களின் ஆதரவு நிச்சயம் வேண்டும். ஆளும் மார்க்சிஸ்ட் கட்சியும் எதிர்க்கட்சியான காங்கிரசும் DiyaBinu குடும்பத்தின் ஆதரவை கேட்டு பலகட்ட பேச்சு நடத்தின. எனக்கு நகராட்சி தலைவர் பதவியை தந்தால் உங்களை ஆதரிக்க நான் தயார் என திட்டவட்டமாக சொன்னார் DiyaBinu. மார்க்சிஸ்ட் தலைமையிலான இடதுசாரி கூட்டணி நகராட்சி தலைவர் பதவியை விட்டுத்தர முடியாது என்றது. ஆனால் காங்கிரஸ் கூட்டணி பாலா நகராட்சி தங்கள் வசம் வந்தால் போதும், தலைவர் பதவியை விட்டுத்தர தயார் என்றது. அதைத் தொடர்ந்து பாலா நகராட்சி காங்கிரஸ் கூட்டணி வசமானது. காங்கிரஸ் கூட்டணி ஆதரவுடன் நகராட்சி தலைவராக DiyaBinu பொறுப்பேற்றுக் கொண்டார்.
PalaMunicipal കൗൺസിലിലെ ചെയർപേഴ്സണായി തിരഞ്ഞെടുക്കപ്പെട്ട DiyaBinu Pulikkakandam എന്ന ഞാൻ നിയമാനുസരണം നടപ്പാക്കിയ ഇന്ത്യൻ ഭരണഘടനയോട് യഥാർത്ഥമായ വിശ്വാസവും കൂറും പുലർത്തുമെന്നും ഭയാശങ്കയോ മമതയോ വാത്സല്യമോ വിദ്വേഷമോ കൂടാതെ ഞാൻ എന്റെ ഔദ്യോഗിക കർത്തവ്യങ്ങൾ യഥാവിധിയായി വിശ്വാസ്യതയോടും എന്റെ പരമാവധി കഴിവും അറിവും വിവേചന ശക്തിയും ഉപയോഗിച്ചുകൊണ്ടും നിർവഹിക്കുമെന്ന് ഈശ്വരനാമത്തിൽ സത്യപ്രതിജ്ഞ ചെയ്യുന്നു.
காங்கிரசிலிருந்து விலகி சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற மாயா ராகுலும் காங்கிரசுக்கு ஆதரவை வழங்கி துணைத் தலைவர் பொறுப்பை வாங்கிக் கொண்டார். நாட்டின் இளம் நகராட்சி தலைவர் என்ற சிறப்பை பெற்றுள்ள DiyaBinu சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் படித்து இளங்கலை பட்டம் பெற்றவராவார். நகராட்சி தலைவரானாலும் மக்கள் சேவையாற்றிக் கொண்டே தொடர்ந்து மேற்படிப்பு படிக்க உள்ளதாக DiyaBinu நெகிழ்ச்சியுடன் கூறினார். என் தந்தை பினு தொடர்ந்து 5வது முறையாக கவுன்சிலராக வெற்றி பெற்றுள்ளார். எனக்கு ஒரு வயது இருக்கும் போதே அவர் கவுன்சிலராகிவிட்டார். அவரை பார்த்து வளர்ந்தவள் நான். அதுதான் நான் அரசியலில் இறங்க ஊக்கமாக அமைந்தது என DiyaBinu கூறினார். பாலா நகராட்சி மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை அளிப்பேன். அதன் பிறகே நீண்டகால திட்டங்கள் மீது கவனம் செலுத்துவேன் என்றார். 1985ஆம் ஆண்டில் பாலா நகராட்சி உருவாக்கப்பட்டது. அப்போது முதல் மார்க்சிஸ்ட் தலைமையிலான இடதுசாரிகள் கூட்டணிதான் ஆளும் வரிசையில் இருந்தது. இளம் தலைமுறை தியாபினுவின் எழுச்சியால் முதல் முறையாக இடதுசாரி கூட்டணி எதிர்க்கட்சி வரிசையில் அமர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது.